அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நடப்பு நிகழ்வுகளானது அனைத்து வகையான டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளுக்கும் பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் அறிவிப்பாணை வெளியிட்டுள்ள தமிழக அரசு கலைக்கல்லூரிகளில் பேராசிரியர் பணியிடத்திற்கான தேர்வுக்கும் இந்த நடப்பு நிகழ்வு தேவைப்படுகிறது. இன்றைய காணொலியில் நாம் நவம்பர் 10ஆம் தேதியில் இருந்து நடந்த நிகழ்வுகளை காணலாம். உலக பொது போக்குவரத்து தினம், உலக நோய் தடுப்பு தினங்களாக நவம்பர் 10 கடைபிடிக்கிறோம். சூரியனின் வெளிப்புற பகுதியை ஆராய்வதற்காக இஸ்ரோ அனுப்பிய ஆதித்யா L1 விண்கலம் சூரிய கதிர்வீச்சின் அலையை பதிவு செய்து தரவுகள் வெளியிட்டுள்ளது. இவ்விண்கலத்தில் உள்ள HEL-1 OS எனும் எக்ஸ்ரே ஸ்பெக்ட்ரோமீட்டர் சூரிய கதிர்வீச்சின் ஒளி அலையை பதிவு செய்துள்ளது. ஏற்கனவே அமெரிக்காவின் GOES விண்கலம் வழங்கிய தரவுகளுடன் இது ஒத்துப்போகிறது. பெங்களூர் UR Rao செயற்கைக்கோள் மையம் இந்த கருவியை தயாரித்துள்ளது. பீகார் மாநிலத்தில் இடஒதுக்கீட்டை 75% அதிகரித்துள்ளது. பீகாரில் முதல் ஜாதிவாரி கணக்கெடுப்பு சமீபத்தில் நடந்தது. அதன் அடிப்படையில் இந்த ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் அதிகமாக இடஒதுக்கீடு அளிக்கும் மாநிலம் எது அப்படின்னா சத்தீஸ்கர் தான். இது 82% அளிக்குது. அதிக மகசூல் தரும் குறுகிய கால நெல் ரகமான பூசா 2090 IARI அறிமுகம் செய்துள்ளது. பிரிட்டனின் QS உலக பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் 148 இந்திய உயர்கல்வி நிறுவனங்கள் இடம் பிடித்துள்ளன. 133 சீன உயர்கல்வி நிறுவனங்களும் 96 ஜப்பான் உயர்கல்வி நிறுவனங்களும் இடம் பிடித்துள்ளன. இந்திய அளவில் மும்பை IIT முதலிடத்தில் உள்ளது. தேசிய விளையாட்டுப் போட்டி 2023 கோவாவில் நடைபெறுகிறது. 37வது தேசிய விளையாட்டுப் போட்டியில் மகாராஷ்டிரா 228 பதக்கங்கள் மொத்த சாம்பியன்ஷிப்பை வென்றுள்ளது. சர்வீஸ் அணி இரண்டாவது இடமும் ஹரியானா மூன்றாம் இடமும் பிடித்துள்ளது. தமிழ்நாடு 77 பதக்கங்கள் பெற்று 10வது இடத்தில் உள்ளது. 38வது தேசிய விளையாட்டுப் போட்டி உத்தரகாண்டில் நடைபெறும். தேசிய கல்வி தினமாக நவம்பர் 11 கடைபிடிக்கிறோம். தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, இந்தி போன்ற மொழிகளில் செயல்படும் IN செயலி சபரிமலை பக்தர்களுக்காக கேரளாவில் தொடங்கப்பட்டுள்ளது.
சிக்கன் குனியா வைரஸுக்கு எதிரான லெக்ஸ்சுக் LXCHIQ தடுப்பூசிக்கு அமெரிக்கா ஒப்புதல். இது உலகின் முதல் சிக்கன் குனியா தடுப்பூசி ஆகும். அபாண்டன்ஸ் இன் மில்லிடஸ் என்னும் பாடலுக்காக மோடி அவர்களுக்கு கிராமி விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்தியா இஸ்ரேலிடமிருந்து ஹெர்மஸ் 900 ட்ரோனை வாங்க உள்ளது. இலங்கை கிரிக்கெட் வாரிய நிர்வாகிகள் அனைவரையும் நீக்கம் செய்யும் தீர்மானத்தினை இலங்கை அரசு நாடாளுமன்றத்தில் இயற்றியுள்ளது. கிரிக்கெட் விதியை மீறி இலங்கை அரசு இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதால் ICC என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இலங்கை கிரிக்கெட் வாரியத்தை தடை விதிச்சிருக்கிறாங்க. அதனால் அடுத்ததாக நடைபெற உள்ள கிரிக்கெட் போட்டியை இலங்கையில் நடைபெறாமல் வேறு இடத்துக்கு மாற்றியிருக்காங்க. அது எந்த இடம் அப்படின்னு பின்னாடி பார்க்கலாம். மனிதனை போன்ற செயற்கை நுண்ணறிவு ரோபோவான மிகா MIKA எனும் மிகா தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமனம். ஹன்சன் ரோபோட்டிக்ஸ் மற்றும் டிக்டேட்டரின் முதல் மனித உருவ ரோபோ தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளது. உலக நிமோனியா தினம் நவம்பர் 12. உலக கருணை தினம் நவம்பர் 13. உத்தரப்பிரதேசம் அயோத்தியில் தீபாவளிக்காக 22 லட்சம் அகல் விளக்குகள் ஏற்றி சாதனை. இந்தியாவின் தொழிலக உற்பத்தி வளர்ச்சி கடந்த செப்டம்பரில் 5.8% குறைவு. கடந்த 2022 செப்டம்பரில் இது 10.3% இருந்தது. ஒரு உலகக்கோப்பை தொடரில் அதிக ஓவர்களை சுழற்பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தி ஆப்கான் சாதனை. இந்த ஆப்கானிஸ்தான் இந்த உலகக்கோப்பையில் 268.5 ஓவர்களை சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு கொடுத்து சாதனை படைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்தியா 2011 251 ஓவர் தான் கொடுத்துருந்தாங்க. அந்த சாதனையை தற்பொழுது ஆப்கானிஸ்தான் முறியடித்துள்ளது. தேசிய குழந்தைகள் தினம் நவம்பர் 14. உலக சர்க்கரை நோய் தினம் நவம்பர் 14. 15வது மத்திய நிதி ஆணையம் மூலமாக தமிழகத்தின் ஊரக பகுதிகளுக்கு 836.97 கோடி நிதி ஒதுக்கீடு. 15வது நிதி ஆணைய தலைவர் ஸ்ரீ NK Singh. அரசமைப்பு சட்டம் 280வது பிரிவின்படி ஒவ்வொரு 5 ஆண்டுக்கும் நிதிக்குழு அமைக்கப்படும். இக்பால் ஹூசைன் ஜாமியா மில்லியா இஸ்லாமியா பல்கலைக்கழகத்தின் புதிய துணைவேந்தராக நியமனம். யாருன்னா இக்பால் ஹூசைன் என்கிறவர் தான் இந்த ஜாமியா மில்லியா பல்கலைக்கழகத்தின் புதிய துணைவேந்தராக நியமனம்.
ஐசிசியின் கௌரவமிக்க விருதான ஹால் ஆஃப் ஃபேம் விருதிற்கு 3 நபர்கள் தேர்வு. ஒருவர் வீரேந்திர சேவாக், இந்திய வீரர். இரண்டாவதாக டயானா எல்டுஜி, இவங்க இந்திய மகளிர் அணி முன்னாள் கேப்டன். இந்த விருது பெறும் முதல் இந்திய வீராங்கனை இவங்க தான். மூன்றாவது வீரர் அரவிந்த டி சில்வா, இலங்கை வீரர், முன்னாள் வீரர். ATP tour finals போட்டி இத்தாலியில் நடந்தது. இதில் செர்பியாவின் ஜோகோவிச் சாம்பியன். இதனால் உலகின் நம்பர் 1 வீரர் என்ற அந்தஸ்தை தக்க வைத்து கொண்டார். 6 ஆண்டுகளாக நம்பர் 1 சாம்பியனாக நீடித்த பீட் சாம்ப்ராஸின் சாதனையை இவர் முறியடித்துள்ளார். பாகிஸ்தானில் ICC champions கோப்பை 2025 போட்டி நடைபெற இருக்கிறது. 8 ஆண்டுகளுக்கு பிறகு 2025இல் பாகிஸ்தான் இப்போட்டியை நடத்த உள்ளது. உலகின் தலைசிறந்த மகளிர் அணிகள் மோதும் பில்லி ஜீன் கோப்பை டென்னிஸ் போட்டியில் கனடா உலக சாம்பியன் பட்டத்தை வென்றது. முதன்முறையாக கனடா அணி பில்லி ஜீன் கிங் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளது. அடுத்ததாக நவம்பர் 15 பழங்குடியினர் பெருமை தினமாக கடைபிடிக்கிறாங்க. இன்றைய தினம் பிர்சா முண்டாவின் பிறந்த தினம். என்னைக்கு பிறந்தார்னா 15/11/1875. ஜார்க்கண்ட் உருவாகிய தினம் நவம்பர் 15. 15/11/2000 பீகாரில் இருந்து பிரிக்கப்பட்ட மாநிலம்தான் ஜார்க்கண்ட். கூர்நோக்கு இல்லங்களை மேம்படுத்த அமைக்கப்பட்ட ஒரு நபர் கமிட்டி தலைவரான சந்துரு தனது அறிக்கையை தமிழக முதல்வரிடம் சமர்ப்பித்தார். நவம்பர் 15இல் புதுக்கோட்டையில் புதிய மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை திறக்கப்பட உள்ளது. இது தமிழ்நாட்டின் மூன்றாவது பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. ஏற்கனவே சென்னையிலும் சிதம்பரத்திலும் செயல்பட்டு வருகிறது. தாமிரபரணி ஆற்றிலிருந்து கடற்கரை நகரத்திற்கு குடிநீர் விநியோகத்தை உறுதி செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்ட ராவ் பகதூர் குரூஸ் பெர்னாண்டஸ் சிலையானது தூத்துக்குடியில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இவர் தூத்துக்குடியின் தந்தை என அழைக்கப்படுகிறார். ஸ்மார்ட் சிட்டி தரவரிசை தமிழகத்தின் மதுரை 8வது இடம். முதலிடம் குஜராத்தின் சூரத், இரண்டாம் இடம் ஊபியின் ஆக்ரா, மூன்றாம் இடம் குஜராத்தின் அகமதாபாத். குஜராத் இதில் ரெண்டு முதலிடமும் மூன்றாம் இடமும் குஜராத் தான்.
பிர்சா முண்டாவின் பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமரின் விவசாயிகள் நிதியுதவி திட்டத்தின் கீழ் 15வது தவணைத் தொகையான 18,000 கோடியை பிரதமர் விடுவிக்கிறார். பிரதமரின் விவசாயிகள் நிதியுதவி திட்டம் 2019இல் கொண்டு வரப்பட்டது. தில்லி பிரகதி மைதானத்தில் 42வது இந்திய சர்வதேச வர்த்தக கண்காட்சி தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கான கருப்பொருள் வாசுதேவ குடும்பகம். இந்திய சிறு தொழில்கள் மேம்பாட்டு வங்கி எனப்படும் SIDBI ஜோகாட்டா இணைந்து சம்பூரன் குறியீட்டை அறிமுகம் செய்துள்ளது. இந்திய MSME துறையின் செயல்திறன் பற்றிய நிகழ்நேர தகவலை வழங்க இக்குறியீடு வழங்கப்படுகிறது. உத்தரகாண்ட் பொது சிவில் சட்டத்தினை அமுல்படுத்த உள்ளது. கோவாவில் பொது சிவில் சட்டமானது இந்திய சுதந்திரத்திற்கு முன்பே போர்த்துகீசியர்களால் கொண்டு வரப்பட்டு நடைமுறையில் உள்ளது. நேபாளத்தில் டிக்டாக் செயலிக்கு தற்போது தடை விதிக்கப்பட்டுள்ளது. போர் விமானங்களை தாக்கி அழிக்கும் இக்லா எஸ் ஏவுகணைகளை கொள்முதல் செய்ய இந்தியா ரஷ்யா இடையே ஒப்பந்தம். அடுத்ததாக நவம்பர் 16 தேசிய பத்திரிகை தினம் மற்றும் சகிப்புத்தன்மைக்கான சர்வதேச தினமாக கடைபிடிக்கிறோம். தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய கிரிக்கெட் மைதானம் மதுரையில் உருவாகி வருகிறது. கடந்த செப்டம்பரில் இந்தியாவின் நிலக்கரி இறக்குமதி 2.06 கோடி டன்னாக அதிகரிப்பு. 2022 செப்டம்பரில் 1.97 கோடி டன்னாக இருந்தது. தற்போது 4.3% நிலக்கரி இறக்குமதி அதிகரித்துள்ளது. கேரளாவின் வயநாடு 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளின் ஆதார் பதிவினை முடித்துள்ளது. இதன் மூலம் 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளின் ஆதார் பதிவினை முடித்த முதல் மாவட்டமாகியது. ஹரியானா ஃபரிதாபாத்தில் 9வது இந்திய சர்வதேச அறிவியல் விழா நடைபெற உள்ளது. நவம்பர் 17 மத்திய பிரதேசத்திலுள்ள 230 சட்டசபை தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற உள்ளது. எண்ணெய் திமிங்கலங்களுக்காக கடல்சார் பாதுகாக்கப்பட்ட பகுதியை நிறுவியுள்ளது. இது உலகின் முதல் கடல்சார் பாதுகாக்கப்பட்ட பகுதியாகும். இதை நிறுவிய நாடு டொமினிகா. மாலத்தீவு அதிபராக முகமது முயீஸ் பதவியேற்பு.
சர்வதேச மாணவர் தினமாக நவம்பர் 17 கொண்டாடுகிறோம். நவம்பர் 17 தேசிய வலிப்பு தினமாகவும் கடைபிடிக்கிறோம். தமிழ்நாட்டில் தொழில் துறைகளில் 43% பெண்கள் பணியாற்றுகின்றனர். இந்திய தொழிலாளர் அமைச்சகத்தின் 2019-20 ஆய்வில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயிர் விலையை நிர்ணயிப்பதில் வணிகர்களின் ஏகபோகத்தை தகர்க்க PM Kisan பாய் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. குஜராத்தின் அகமதாபாத்தில் உலக மீன்பிடி மாநாடு நடைபெற உள்ளது. அதிக மீன் உற்பத்தி செய்யப்படும் மாநிலம் ஆந்திரா. பெட்ரோ சான்செஸ் ஸ்பெயினின் முதல்வராக தேர்வு. இந்தியாவைச் சேர்ந்த பிரிட்டிஷ் நாவலரான சல்மான் ருஷ்டிக்கு முதல் முதலாக வாழ்நாள் அமைதியை சீர்குலைக்கும் விருது வழங்கப்பட்டுள்ளது. ரோஹித் சர்மா ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்துக்கு எதிரான ஆட்டத்தில் 50வது சிக்ஸரை அடித்துள்ளார். இதற்கு முன் கிரீஸ் கெயில் 49 சிக்ஸர் சாதனையை முறியடித்தார். ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் அதிக சிக்ஸர் அடித்தவராகவும் ரோஹித் சர்மா திகழ்கிறார். நவம்பர் 17 79வது தேசிய ஸ்குவாஷ் போட்டி சென்னையில் தொடங்கும். நவம்பர் 17 13வது தேசிய ஹாக்கி போட்டி சென்னையில் தொடங்கும். நவம்பர் 18 ஃபோன்பே செயலி மூலம் மெட்ரோ ரயிலில் பயணச்சீட்டு பெறும் புதிய வசதியை மெட்ரோ நிறுவனம் துவங்கியுள்ளது. ஏற்கனவே வாட்ஸ்அப், Paytm செயலிகள் மூலம் பயணச்சீட்டு பெறும் வசதி இருந்தது. தற்போது ஃபோன்பே செயலி மூலமும் பயன்படுத்தலாம். 2024 ஜனவரி 19 to 21 வரை சென்னையில் பன்னாட்டு மருத்துவ சர்வதேச மாநாடு நடைபெற உள்ளது. தக்ஷின் மையத்தை பிரதமர் துவங்கி வைத்தார். இது உலகளாவிய தெற்கு நோக்கிய நாடுகளின் சிறப்பு மையமாகும். இவ்வமைப்பில் India, Pakistan, Indonesia, China, Brazil போன்ற நாடுகள் உள்ளன. நீர்மூழ்கி எதிர்ப்பு போர் ஷாலோ வாட்டர் கிராஃப்ட் திட்டத்தின் 4வது கப்பலை இந்திய கடற்படை அறிமுகம் செய்துள்ளது. இக்கப்பலிற்கு அமினி என்று பெயர். அமினி கப்பலானது காட்டுப்பள்ளியில் தொடங்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக நவம்பர் 19 உலக ஆண்கள் தினம், தேசிய ஒருமைப்பாடு தினம், உலக கழிப்பறை தினமாக கடைபிடிக்கிறோம். 2030க்குள் தமிழகத்தின் பொருளாதாரத்தை 1 டிரில்லியன் அமெரிக்க டாலராக உயர்த்த தமிழக அரசு இலக்கு.
உலகளாவிய யூனிகார்ன் தரவரிசையில் இந்தியா 3ஆம் இடம். இந்தியாவில் 72 யூனிகார்ன் நிறுவனங்கள் உள்ளன. ஊபி மாநிலத்தில் ஹலால் முத்திரையிட்ட பொருட்கள் விற்பனைக்கு தடை. கொச்சி நகரமானது 2024இல் ஆசியாவில் பார்க்க வேண்டிய சிறந்த இடங்கள் பட்டியலில் முதலிடம். 2023ஆம் ஆண்டிற்கான மிஸ் யூனிவர்ஸ் பட்டத்தை செய்னனிஸ் பாலிசியோஸ் எனும் நிகரகுவா நாட்டைச் சேர்ந்தவர் தட்டி சென்றுள்ளார். விராட் கோலியின் மெழுகு சிலையை ஜெய்ப்பூர் மெழுகு அருங்காட்சியகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. கிரிக்கெட் வரலாற்றில் தனது 50வது சதத்தை பதிவு செய்ததின் நினைவாக இச்சிலை வைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக நவம்பர் 20, இது உலகளாவிய குழந்தைகள் தினமாக கடைபிடிக்கிறோம். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் 7 அடி திருக்குறள் புத்தகம் வெளியீடு. சென்னை கோயம்பேட்டில் ஜனவரி 5 உலக செம்மொழி தமிழ்ச் சங்கம் சார்பில் பன்னாட்டு மாநாடானது நடைபெற உள்ளது. உலக கல்வி திறன் மேம்பாட்டில் தமிழ் மொழியின் பங்கு என்ற தலைப்பில் இம்மாநாடு நடைபெற உள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் வீரவநல்லூர் அருகிலுள்ள அத்தாளநல்லூர் அருள்மிகு கஜேந்திர வரதராஜ பெருமாள் கோவில் பாண்டியர் சோழர் காலத்து கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இக்கோயிலானது பாண்டிய மன்னன் மாறவர்மன் ஸ்ரீ வல்லபனால் கட்டப்பட்டது. இது 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. 13வது ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி இந்தியாவில் நடந்தது. இதில் ஆஸ்திரேலியா 6வது முறையாக சாம்பியன் பட்டம் ஆனது. இதற்கு முன் பெற்ற 5 பட்டங்கள் 1987, 99, 2003, 2007, 2015, 2023 ஆண்டுகளில் வாங்கியிருக்கோம். ஆட்ட நாயகன் விருது வந்து டிராவிஸ் ஹெட் வாங்கியிருக்காரு, ஆஸ்திரேலிய வீரர். தொடர் நாயகன் வந்து விராட் கோலிக்கு கிடச்சிருக்கும். அதிக ரன்கள் அடித்தது விராட் கோலி 765 ரன்கள். அதிக விக்கெட்டுகள் எடுத்தது முகமது சமி 24 விக்கெட்டுகள். அதிக சதம் அடித்தது குயின்டன் டீகாக் 4 சதம் அடிச்சிருக்காரு. அடுத்ததாக நவம்பர் 21 அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வணக்கம்.